வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கம் விலை தான் இன்னைக்கு எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய பேசு பொருளாவே மாறி இருக்கு. தங்கம் விலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்படி ஏறுறதை நம்ம பாக்குறோம். ஆனா இந்த மாசத்துல கடந்த ஒரு வருஷத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பயங்கரமான ரேலியை Gold price கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்கு? இவ்வளோ பெரிய ரேலிக்கு என்னதான் காரணம் சார்?
ஸோ இதை எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இதே இன்டர்வியூவில் நான் சொல்லியிருந்தேன், ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த தங்கம் வந்து எட்டாயிரத்தி முந்நூறுரூபா விற்றது. அதுக்கப்புறம் இது வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் போகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்ன ரீசன் அப்படின்னா அன்சர்டனிட்டினால தான். Trump என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு மேடம். கோல்டு ரேட்டு ஏறுறதுக்கான ரீசன் வந்து அதுதான். அதை பற்றி டீட்டெயிலாக இங்கே நம்ம பேசுவோம். அப்போ தான் எல்லாருக்கும் ஒரு லேமனுக்கு கூடயே இது போய் புரியும், ஏன் தங்க விலை ஏறுது அப்படின்னு தெரியணும். அப்போ இந்தியா மாதிரி கண்ட்ரி, சைனா மாதிரி கண்ட்ரி மேலே டாரிஃபு அதிகமாக போட்டுக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு கண்ட்ரியும் அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டை யூஎஸ் ட்ரெஸரி பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த ட்ரெஸரி பாண்டு நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ வேர்ல்டு வைடு கண்ட்ரி எல்லாமே வந்து யூஎஸோட ட்ரெஸரி பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அமெரிக்க கருவூல பத்திரம் அப்படிம்பாங்க அதை, ஓகேங்களா, தமிழில் சொல்லணுன்னா. ஸோ எல்லாருமே அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் Trump என்ன பண்ணார் அப்படின்னா, எல்லாருக்கும் நான் வரியை போடுவேன், அதாவது வரிக்கு வரி, ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தார். அதே நம்ம சேனலில் ஃபஸ்ட் டே வந்து ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப நம்ம இந்த பேட்டியை கொடுத்துருந்தோம். அப்பையும் சொல்லியிருந்தோம் இது என்னென்னலாம் நடக்க போகுது. அப்போல்லாம் வந்து Nifty லாம் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்தது, இல்லை இது திருப்பி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டை நோக்கி வரும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். சரி, இந்த கோல்டு ரேட்டு இந்த அளவுக்கு ஏறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு வைடு இந்தியாவும் சைனாவும் ஆயில் வந்து ரஷ்யாட்டேருந்து வாங்குறாங்க. அது எதுலேருந்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian rupee Indian rupees to rupee Russia மணியை கொடுத்து வாங்குறாங்க.
Okay
சைனாவும் அதே தான் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ட்ரேடிங் எப்படி நடந்ததுன்னா டாலரில் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அமெரிக்க டாலர் கொடுத்து தான் நம்ம வர்த்தகமே பண்ண முடியும், பெட்ரோலை இறக்குமதி பண்ண முடியும். அமெரிக்கா வந்து அவனுக்கு தேவையான பெட்ரோலை அவன் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் ரஷ்யா மாதிரி கண்ட்ரியில் நம்ம போய் வாங்கக்கூடாதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருந்தான். அதாவது டாலரில் தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தான். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க டாலரில் நம்ம பண்ணுறப்ப பண பரிமாற்றத்துக்கு அவனுக்கு ஒரு பர்சன்டேஜ் அவனுக்கு போயிட்டே இருக்கும். அவன் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் அவனோட கண்ட்ரிக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
okay
ஸோ வேர்ல்டு வைடு ஃபிஃப்டி பர்சன்டோட பெட்ரோலோட தேவையை வந்து இந்தியாவும் சைனாவும் பார்த்துக்குது. ஸோ அது டாலரில் நடக்காதப்ப என்ன நடக்கும்? ஸோ அவனுக்கு வர்ற வருமானம் அங்கே கம்மியாயிடுது. ஸோ நம்ம இந்தியாவும் சைனா இந்த BRICS நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் டாலரில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரேசில், இந்தியா, சைனா, ரஷ்யா, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த நாடுகள் வந்து பிரிக்ஸ் கண்ட்ரியோட அமைப்பு. ஸோ இவங்கெல்லாம் வந்து டாலருக்கு எகெயின்ஸ்டாக நம்ம ஒரு பண பரிமாற்றத்தை உருவாக்குவோம், அது மூலியமாக நம்ம ட்ரேடிங் வர்த்தகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப Trump வந்து ரொம்ப கோவப்படுறாரு. இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொருளாதார தடை நான் பயங்கரமாக விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இந்த பிரிக்ஸ் நாடுகளோட ஒன்றும் சவுதி அரேபியா, மற்ற கண்ட்ரீஸ்லாம், இந்தோனேஷியா, மற்ற ஒன்றும் ஒரு பத்து கண்ட்ரீஸ் ஆட் ஆன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து புதிய நாணயத்தை உருவாக்கி அது மூலியமாக நம்ம வர்த்தகம் பண்ணலாம், நம்ம வந்து டாலரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுங்கிறதுல வெரி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ட்ரம்ப்புக்கு அது பிடிக்கலை. சரி, இது பிடிக்கலை, இது ஒரு விஷயம். பட் டாலர் வந்து அன்சர்டனிட்டியாக இருக்கிறதுனால Trump வந்து டெய்லி ஒவ்வொரு வார்த்தை பேசுகிறாரு. காலையில் ஒரு வார்த்தை பேசுகிறாரு, சாயந்தரம் ஒரு வார்த்தை பேசுகிறாரு. நான் இவங்களுக்கு ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் விற்பேன், முந்நூறு பர்சன்ட் போடுவேன், இரநூறு பர்சன்ட் போடுவேன்னு கண்ணாமண்ணான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கார். இதனால் ஜியோ பாலிட்டிக்ஸும் சரி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டும் சரி ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரியோட ஷேர் மார்க்கெட்டு வீழுது. அவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா வீழுது, ஒரு வார்த்தை சொன்னார்னா திருப்பி ஜம்ப் ஆகி மேலே ஓடுது, மேலே போகுது. ஸோ இந்த மாதிரி அன்சர்டனிட்டி க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. சரி, அப்போ எல்லாரும் வந்து யூஎஸ் டாலரை ட்ரெஸரி பாண்டு வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் விற்றோம்னா அவன் கோவப்படுறான். ஏன்னா நான் திருப்பி காசு கொடுக்கணும்ல, அதனால் அவன் கோவப்படுறான் எல்லார்ட்டையும். அப்போ என்ன பண்ணுறான், அவன் காசு கொடுப்பான், ஆனால் அவனுக்கு பொருளாதார தடையை வந்து ஒன்றும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ஓகே
ஸோ போன ஏப்ரல் மாதம் ஒரு ஃபாரின் எக்கனாமிஸ்ட்டு சொன்னார், தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து கோல்டு ரேட்டு கம்மியாகும் அப்படின்னு சொன்னார். அதுக்கான ரீசன் வந்து போன இன்டர்வியூலேயே சொல்லிடுறோம், திருப்பி நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ சைனாவோட ஃபோர் ட்ரில்லியன் டாலர் வந்து அங்கே யூஎஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அமெரிக்கா சைனாவுக்கு வந்து நிறைய ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் வந்து two hundred percent three hundred பர்சன்ட்னு போடுறப்ப சைனா என்ன பண்ணுவான், கோவப்பட்டு அவனோட ட்ரெஸரி பாண்டெல்லாம் விற்க ஆரம்பிப்பான். ஸோ விற்க ஆரம்பித்தானா என்ன ஆகும், அமெரிக்காவுக்கு தங்கத்தை விற்பான். அப்போ சப்ளை ஜோன் வந்து கிரியேட் ஆகும், டிமாண்ட் ஜோன் போய் சப்ளை ஜோன் கிரியேட் ஆகும். அப்போ சப்ளை ஜோன் கிரியேட் ஆச்சுன்னா தேர்ட்டி எயிட் பர்சன்ட் தங்கம் கீழே வரும் அப்படின்னு எல்லாருமே எக்கனாமிஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோர் ட்ரில்லியன் யூஎஸில் இருக்கிறப்ப இப்போ வந்து அவன் ட்ரெஸரி பாண்டை விற்றான் அப்படின்னா அவன் வந்து கோல்டை திருப்பி கொடுப்பான். அவன் இன்வெஸ்ட் பண்ண ஃபோர் ட்ரில்லியன் டாலரோட வீழ்ச்சி இன்வெஸ்ட்மெண்ட்டும் கம்மியாகும்.
ஓகே
அப்போ என்ன பண்ணுவான், சைனா அவன் கண்ணே எடுத்து அவன் கையால் குத்திக்க மாட்டான். அதனால் அது நடக்கலை. அது நடக்காததுனால திருப்பி என்னாச்சு, Gold price இறங்கலை, திருப்பி மேலே போச்சு. சரி, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா Trump வந்து நிலையான ஒரு காலையில் ஒன்று பேசுகிறது, சாயந்தரம் ஒன்று பேசுகிறதுன்னு மாற்றி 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 பேசிகிட்டு இருக்கிறதுனால யாருமே வந்து யூஎஸ் டாலரில் இன்வெஸ்ட் பண்ண பயப்படுறாங்க. அது இல்லாமல் ஆயில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் முதற்கொண்டு எல்லாமே அவங்க கரன்சியில் பண்ணணும் உலக நாடுகள் எல்லாமே நம்புகிறாங்க. அதுக்கான எஃபர்ட் தான் இந்த BRICS நாடுகள் கூட்டமைப்பு, தனியாக இந்தியா ரஷ்யாட்டேருந்து இந்தியன் மணிலேயே ஆயில் வாங்குறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த டாலரோட அன்சர்டனிட்டினால என்ன நடக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து பேனிக் ஆயிடுறாங்க. அப்போ அதுக்கான ரிசர்வ் ஒவ்வொரு கண்ட்ரியும் தன்னோட ரிசர்வை வந்து அதிகமாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேர்ல்டு வைடு இந்த மாதிரி வார் நடக்கிறது, ஈரான் இஸ்ரேல் வார் நடந்தது, இப்போ வந்து பாலஸ்தீனம் ஹமாஸ்க்கான நடக்கிற வார், அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியோட ப்ராப்ளம். ஸோ இதெல்லாம் ஜெலன்ஸ்கி என்ன ப்ராப்ளம் ரஷ்யாவில் நடக்குது இல்லை, ஸோ அதெல்லாம் ப்ராப்ளம்னா அங்கே ரேர் மெட்டீரியல் இருக்குது, அதான் ரீசன். அந்த ரேர் மெட்டீரியலுக்காக எல்லாருமே போட்டி போடுறாங்க, அந்த ஒரு ரீசன். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா world wide uncertainty glue Jio politics நடக்கிறதுனால அவங்க தங்கத்தை வந்து ரிசர்வ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஸோ லாஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா குவார்ட்டரில் த்ரீ தௌசண்ட் டன் வந்து சைனா வந்து ரிசர்வில் அவங்க பேங்க் சென்ட்ரல் பேங்க்கில் ரிசர்வில் வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கண்ட்ரியும் ரிசர்வில் வாங்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் இது மாதிரி ரிசர்வில் இப்போ வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி வாங்கி வச்சுருக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து கிராமோட ரேட்டு வந்து எயிட் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் இருந்ததெல்லாம் டபுள் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது இன்னும் அதிகமாச்சு அப்படின்னா டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னு போச்சுன்னா தங்கத்தோட விலை ஒரு கிராம் வந்து இன்றைக்கி லெவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நடக்கிறது தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் கூடயே போகலாம். ரிசர்வ் வந்து அவங்கவுங்க கண்ட்ரியை பொறுத்து இருக்குது.
அஹ் இப்போ யூஎஸ் கொடுக்குற ப்ரெஷர்னால மற்ற நாடுகள்லாம் எவ்வளோ டிஸ்டர்ப் ஆகுறாங்க, அவங்க டீடாலரைசேஷனை எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ இதோட இம்பாக்ட் அப்படிங்கிறது தங்கத்தோட விலையில எப்படி டைரக்டா ரெஃப்ளெக்ட் ஆகுது சார்? ஏன்னா நீங்க சொல்றீங்க ரிசர்வ்ஸ் வந்து வச்சுக்கணும்னு எல்லா நாடுகளும் ட்ரை பண்றாங்கன்னு, அது மட்டும்தான் தங்கம் விலை இவ்வளவு உயர்றதுக்கு காரணமா?
கண்டிப்பாக எல்லாரும் வந்து தங்க இப்போ மைனிங் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு தங்கத்தை வாங்க பார்ப்பாங்க. ஒரு கண்ட்ரியோட சேஃப் வந்து டாலரில் தான் எல்லாருமே ட்ரெஸரி பாண்டில் எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதோட அன்சர்டனிட்டினால எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோல்டில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ gold investment பண்ணுறப்ப ஒரு நல்ல அசட், நாளைக்கு எத் ஒரு கண்ட்ரியில் ஒரு பெரிய போர் வருது, மற்றது வருதுன்னா தங்கத்தை விற்று நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் மற்றதில் இந்த வேர்ல்டே வந்து ஏதாச்சும் ஒரு இதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அஸ் ஏ பர்சனாக நான் இந்தியன் சிட்டிசன், நான் வந்து என்ன பண்ணுவேன் இன்வெஸ்ட்மெண்ட்டை அஸ் ஏ ஃபேமிலி மேனாக எவ்ரி ஃபேமிலி மேன் என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு இதில் அசட்டில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லை கோல்டு வாங்குவாங்க, இல்லை இடம் வாங்குவாங்க, ஏதோ ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கண்ட்ரி என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி டாலரில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு இருப்பாங்க. இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண் பண்ணுறதுக்கான காரணமே வந்து because of Trump.
Okay.
ட்ரம்ப்போட uncertainty daily ஒவ்வொரு பேசுகிறதுனால மட்டும்தான் இந்த கோல்டு விலை ஏறுது. இது வந்து ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒன்றும் அதிகமாச்சு அப்படின்னா இந்த கோல்டு விலை இறங்கவே இறங்காது.
Trump கிரியேட் பண்ற அன்சர்டனிட்டி தான் இவ்வளோத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்றீங்க. அஃப்கோர்ஸ் அவர் போடுற டேரிஃப் வந்து உலகம் முழுக்க போட்டாலும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஜாஸ்தியா போடுறதை நம்ம ஆப்வியஸா பாக்குறோம். இதுக்கு என்ன காரணம் சார்?
ஸோ அதை இதுக்கு முன்னாடி பேட்டிலேயே நான் சொல்லிட்டேன். ஸோ BRICS காடு நாடுகளோட கூட்டமைப்பு வந்து அந்த ஐந்து நாடுகள்னு சொன்னோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து இந்தியன் கரன்சியில் நம்ம வந்து ஆயிலை ரஷ்யாட்டேருந்து வாங்குகிறோம். சைனாவும் அதே தான் பண்ணுறான். நீ டாலரில் வாங்காதனால தான் நம்ம மேலே இவ்வளோ கோபம். ஆனால் எல்லார் முன்னாடியும் மீடியா முன்னாடி India is a friendship country அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பேக் எண்டில் வந்து இந்த இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, கோல்டு வார் அப்படின்னு கூட இதை வச்சுக்கலாம். ஏன்னா நீ எல்லாருமே வந்து டாலரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அவன் வலியுறுத்திக்கிட்டு இருக்கப்ப, இவர் வந்து மற்ற கண்ட்ரிஸ் எல்லாமே நம்ம கோல்டில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம கண்ட்ரியை சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ரீசனால தான் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ எல்லாருமே கோல்டை நோக்கி போறாங்க அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. ஸோ இப்படியே போனா தேர்ட்டி தௌசண்ட் பெர் கிராம் போறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ what next sir? அடுத்து கோல்டு எங்க தான் போய் நிற்கும்?
நிற்கவே நிற்காது மேடம். ஒன்று Trump வந்து இந்த பதவி விட்டு போகணும், இல்லைன்னா ரெசிப்ரோக்கல் டேக்ஸை வந்து ஸ்டாப் பண்ணணும். இது ரெண்டும் நடக்கணும். இது ரெண்டும் நடந்தால் மட்டும்தான் இந்த கோல்டோட விலை வந்து கம்மியாகும். சரி, நீங்கள் இதே பாருங்கள், ட்ரம்ப்புக்கு முன்னாடி ஜோ பைடன் இருந்தார். அவரை பற்றி ஏதாச்சும் ஒரு நியூஸ் நியூஸ் பேப்பரில் வந்துக்கிட்டே இருந்ததா? எதுவுமே வரல. ஒன்ஸ் Trump வந்தோடனே கலகம் ஆரம்பிச்சிருச்சு, ஜியோ பாலிட்டிக்ஸ் ஆரம்பிச்சிருச்சு. வந் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டார், நான் இதை போரை நிறுத்துவேன், அந்த போரை நிறுத்துவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனை பண்ணார்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.